திருச்சிற்றம்பலம். நம சிவாய. வாழ்வின் வசந்தம் – சிவ பஞ்சநாதம், ஒளியில் உணர்ந்தேன் உந்தன் பரமாத்மம்! ஐந்து வேத ஒலி ஐம்புலனில் நுழைந்த, அழகிய அந்த ஸ்பந்தம் என் ஆனந்தமாய் மறந்தேன்! அழகிய அந்த ஸ்பந்தம் என் ஆனந்தமாய் மறந்தேன்! ஓம் எனும் ஒலி எனக்குள்ளே வழிந்து, உணர்தலின் நாதமாய் உந்தன் பாதம் வந்தது; நாதம் தேடும் என் நெஞ்சம் இசையாகி, நான் என்ற சொல் நின்றது – சிவமே எழுந்தது! நான் என்ற சொல் நின்றது – சிவமே எழுந்தது! உடம்பில் ஊடுருவும் ஓசை நானும் கேட்டேன், உயிரின் மூச்சிலே உந்தன் மந்திரம் வாசித்தேன்; பஞ்சநாதத்தின் பேரொலி பரமசுத்தம், பரிசுத்த நாதமே என் வாழ்வு வசந்தம்! பரிசுத்த நாதமே என் வாழ்வு வசந்தம்! நாதம், பிந்தம், பிரணவம், ஒளி, உணர்வு, நானும் நீயும் ஒன்றாய் நீக்கிய தரிசனம்; அழகு சொற்கள் எல்லாம் ஆனந்த ராகம், அதன் இசையில் இன்பம் என் நெஞ்சின் காவியம்! அதன் இசையில் இன்பம் என் நெஞ்சின் காவியம்! விண்மீன் ஒளியில் கூட உனது நாதமில்லை, விசிறிய மரங்களில் உன் ராகம் வீசும்; நாத பிரபஞ்சம் தன்னில் எழுந்த சிவராசியம், நான் உயிராக அமிழ்ந்தேன் அந்த பஞ்சநாதத்தில்! நான் உயிராக அமிழ்ந்தேன் அந்த பஞ்சநாதத்தில்! அந்த பஞ்சநாதத்தில், அந்த பஞ்சநாதத்தில்! சிவ சிவ ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் சிவ சிவாய ஓம் நம சிவாய ஓம். திருச்சிற்றம்பலம்.